கடந்த நிதியாண்டை காட்டிலும் 2023-24 நிதியாண்டில் டாஸ்மாக் மூலம் 1734 கோடியே 54 லட்சம் ரூபாய் அதிகமாக மது விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி உள்ளிட்ட 8 நாட்கள் தவிர இதர நாட்களில் இயங்கியதன் மூலம் 45,855 கோடியே 67 லட்சம் ரூபாய்க்கு மது விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022-23 நிதியாண்டில் 44,121 கோடியே 13 லட்சம் ரூபாய்க்கு மது விற்கப்பட்ட நிலையில் கடந்த நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு 1,734 கோடியே 54 லட்சம் ரூபாய் அளவிற்கு கூடுதலாக மது விற்கப்பட்டுள்ளதாக கொள்ளை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலவிதமான விதிமுறைகளை தங்களுக்கே தெரியாமல் நடைமுறைப்படுத்தி தங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாக பிரபல ஆன்லைன் கம்பெனி மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஊழியர்கள் புகார் அளித்துள்ளனர். பியூட்டிஷியன், எலக்ட்ரிக் மற்றும் மெக்கானிக் என பல்வேறு சேவைகளை வழங்கி வரும் பிரபல ஆன்லைன் நிறுவனத்தில் 5000க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிறுவனத்தில் எலக்ட்ரீஷியன்களாக பணியாற்றக்கூடிய சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கம்பெனி நிர்வாகத்தினர் தங்களுக்கு புரிய தெரியாமல் புது புது விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி தங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாக புகார் அளித்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஏசி மெக்கானிக்னா 20,000 ரூபா, எலக்ட்ரிஷியன் வந்து 7,200 ரூவா, ப்ளம்பர் 8,000 ரூபா, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வேறுபடும். அது இல்லாமல் எங்களுக்கு தனித்தனியாக ஒரு ஒரு ஜாபுக்கும் தனித்தனியாக காசு கொடுப்போம். அந்த பணம் இல்லாமல் ஒரு ஒரு ஜாபுக்கும் தனித்தனியாக நாங்கள் பணம் கொடுப்போம். இதெல்லாம் வாங்கிக்கிட்டு எங்களை ஒரு ஒரு விதிமுறையை போட்டு எங்களை பர்மனெண்ட்டாக வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து பிளாக் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி நடக்குது, திருட்டு வேலை மாதிரி நடக்குது. எங்ககிட்டேருந்து பணம் வாங்கி எங்களை வந்து அவங்களா போடுற ஒரு விதிமுறைக்கு வந்து அடிப்பணியை வச்சு அதுக்கு வந்து எங்களை வந்து பர்மனெண்ட்டாக பிளாக் பண்ணிடுறாங்க. இதனால் நாங்கள் எங்கள் குடும்பத்தளவில் நாங்கள் ரொம்ப பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.